Welcome to kcp tv. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அரசியல் சம்பவங்கள் பத்தி இந்த நிகழ்ச்சியில நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். தொண்டனின் குரல் நிகழ்ச்சி மூலமா நம்ம கூட ஒரு தொண்டர் இணைஞ்சிருக்கிறார். வணக்கம், உங்களுடைய பெயர் மற்றும் தொகுதி சொல்லுங்க.
என் பேர் சிவபாலா.
ம்.
நான் திருவத்தூர் தொகுதியிலேருந்து பேசுகிறேன்.
சரி, ஓகே. பொதுவான அரசியல் கேள்விகள் நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம். இந்த வகையில வந்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய முதல் கேள்வி, பாஜக அதிமுக கூட்டணி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பாஜக அதிமுக கூட்டணியை பற்றி பல நேரத்தில் பல விஷயத்துல மக்கள் நிறைய வீடுல சொல்லியிருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன கேட்குறீங்கன்னா, கடைசியா அம்மா இருக்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பிஜேபி கூட கூட்டணி அப்படின்றது நம்மளை தானே அழிச்சுக்கிற ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா அவங்க மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க. ஸோ அதனால அவங்க கிட்ட நம்மளுக்கு கூட்டணியும் இல்லை, எந்த இதுவும் இல்லை, இனிமேலும் நான் கூட்டணி அமைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அம்மா சொன்னாங்க. இதையும் தாண்டி நம்ம அரசியல்ல பிஜேபி கூட தான் கூட்டணி வச்சாதான் ஆட்சியை காப்பாற்ற முடியும், அதனால கண்டிப்பா பிஜேபி கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அவங்க வழியை வச்சிருக்காங்க. இது ரிசல்ட் எப்போனா உங்களுக்கு விரைவில் தெரிஞ்சிடும், எலெக்ஷன்லேயே தெரிஞ்சிடும் அவங்க பாஜக கூட கூட்டணி வச்சது எதுக்கு, ஏன் வச்சாங்க, அதை அவங்க ஃபீல் பண்ற நேரம் விரைவில் வரும்.
என்ன மாதிரி ரிசல்ட் வரும்னு நினைக்கிறீங்க?
என்னைய பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி ரிசல்ட் வரும் அப்படின்னா, மக்களோட நிலைமை மனநிலை எப்படி இருக்குன்னா, ஒரு அவங்க நல்ல ஒரு ஆட்சி எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த ஒரு எலெக்ஷன் வருது. அதனால ஏடிஎம்கேல இருக்கவங்கலாம் ரொம்ப எதிர்பார்ப்போட தான் இருக்காங்க. ஸோ அவங்க என்ன எதிர்பார்ப்புன்னா, அம்மா சொன்னதை வச்சுதான் அவங்க எதிர்பார்ப்போட இருக்காங்க, பிஜேபி கூட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்றனால. ஸோ அதனால இந்த வாட்டி பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுனால ஒருவேளை நம்மளுக்கு வெற்றி வாய்ப்பு இருந்தா கூட அது கடைசியில இழுபறி வரைக்கும் போவோம், இல்லை அப்படின்னா நம்ம தோல்வியை கூட தழுவலாம் அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருக்கு.
வந்து ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்க ரெண்டுத்துக்குமே கட்சி ரீதியான பல்வேறு வகையான முரண்கள் இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓபிஎஸ் சிபிஎஸ் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் கட்சி ஃபர்ஸ்ட் ரெண்டா பொழக்கும் போது ஓபிஎஸ் அங்கேருந்து வெளியே வந்தாங்க. வந்துட்டு தர்ம யுத்தம் அப்படின்னு ஒன்று நடத்துனாங்க. நம்ம முன்னாள் எம்பி, முன்னாள் எம்எல்ஏ நம்ம கேசி சாரும் அவர் கூடவே பயணிச்சாங்க. அதுக்கப்புறம் சில நடவடிக்கை சரியில்லைன்ட்டு நம் கேசி அவர்கள் என்ன பண்ணாங்க, வெளியே வந்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு உடன்பாடு ஏற்பட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சாங்க. பொது செயலாளர்னு ஒரு போஸ்டிங் எடுத்தாங்க. ரெண்டாவது புதுசா ஒரு பதவியை உருவாக்குனாங்க. அது எதுக்காக அப்படின்னா, இந்த ஒரு எலெக்ஷனுக்காக தான். எலெக்ஷன் முடிஞ்சு அந்த ஒரு ஒற்றுமை இருக்குமா அப்படின்றது பெரிய ஒரு சந்தேகம் தான். எப்படி நான் பாக்குறேன் அப்படின்னா, இது ஒரு முடியிற ஸ்டேஜில் தான் இருக்கு. இன்னும் எலெக்ஷன் அடுத்த மாசம் வருது, ஏப்ரல் 6ஆம் தேதி. அந்த ஏப்ரல் 6 முடிஞ்சவொடனே உங்க ரெண்டு பேரோட அந்த ஒற்றுமை தெரிஞ்சிடும் வெளியே.
ம்.
இது நீடிக்காது, அதுதான் நான் சொல்றேன்.
இப்ப வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு பொதுவா தொண்டர்கள் வேண்டுகோள் விடுக்கிறாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஒன்றுபட்ட அதிமுகன்றது எல்லா தொண்டர்கள் கண்டிப்பா விரும்புறது தான். ஏன்னா ஒரு 2011ல ஒரு வெற்றி அடைஞ்சது ஏடிஎம்கே. ரெண்டாவது 2016ல அந்த ஒரு சாதனையால தான் அந்த ரெண்டாவது வெற்றியும் நம்ம அடைஞ்சோம். ரெண்டாவது வெற்றி அடையும் போது ஒரு புத்துணர்ச்சியா எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு கொஞ்சம் சில உடல்நல பிரச்சனை அப்படின்றனால ரெண்டாவது ஆட்சியை நம்ம நடத்த முடியுமான்ற ஒரு பட்சத்துல போயிருந்தது. ஸோ கண்டிப்பா என்ன சொல்றது, விரைவில் அந்த எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் கழிச்சுதான் நம்ம எதையும் நம்ம சொல்ல முடியும்.
இப்ப வந்து சசிகலா அரசியல் விட்டு விலகி இருக்காங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து?
சசிகலா அரசியலை விட்டு விலகுனாங்களா இல்ல விலக வச்சாங்களா அப்படின்னு எனக்கு சத்தியமா தெரியல. ஏன் அப்படின்னா அவங்க கடைசியா சிறைக்கு போறதுக்கு முன்னாடி அம்மாவோட சமாதிக்கு போயிட்டு அவங்க ஒரு சத்தியம் செஞ்சாங்க. அது என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு சாதாரண ஒரு தொண்டன் இல்லை ஏடிஎம்கே காரன் கண்டிப்பா தெரியும். என்ன அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆட்சியை நான் விட மாட்டேன், உங்களுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு தான் அவங்க சத்தியம் பண்ணிட்டு போனாங்க. ரெண்டாவது வெளியே வரும்போது நான் தொடர்ந்து அரசியல் நிகழ்வுல ஈடுபடுவேன் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்.
நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. வந்து ஒரு சில நாட்கள் கழிச்சு அவங்க எதையுமே பேசல. அதுக்கப்புறம் இந்த முடிவை அவங்க அறிவிக்கும் போது கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒண்ணு இருக்கு அப்படின்னு கண்டிப்பா எல்லாருக்கும் தெரியும். எனக்கும் அந்த டவுட் இருக்கு.
இதுதான் முக்கியமான ஒரு டவுட்னு சொல்றீங்க.
ஆமா.
சரி, இப்ப வந்து அதிமுகவின் நிலைப்பாடு என்னவா இருந்துட்டு இருக்கு இந்த 2021 சட்டமன்ற தேர்தல்ல?
திருப்பத்தூர் தொகுதியில கேக்குறீங்களா?
இந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக என்ன நிலைப்பாட்டுல இருக்காங்க?
இல்ல, அவ்வளவுதான். அவங்க கூட்டணி எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிவாயிடுச்சு.
ம்.
இன்னும் தேமுதிகவோட கூட்டணி மட்டும் கொஞ்சம் இழுபறியில இருக்கு அப்படின்னு செய்திகள் பாக்குறேன். ஸோ அந்த கூட்டணியும் ஒருவேளை அமைஞ்சுது அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு என்னமோ பிரகாசமாக இருக்கு.
ம்.
இருந்தாலும் பிஜேபின்னு ஒரு கூட ஒரு கட்சி இருக்கிறதுனால அந்த வெற்றி வாய்ப்பு கிடைக்குமா இல்லையான்ற ஒரு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் கண்டிப்பா இருக்கும்.
ம்.
எல்லா மனசுலயும் இருக்கு, எனக்கும் இருக்கு. எல்லா தொகுதியிலையும் அது வெளிப்படும். ஏன்னா மோஸ்ட்லி இந்த முஸ்லீம் வாழ்ற பகுதிகள் எல்லாமே பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு ஒரு கருத்து நிலவுது.
ம்.
ஸோ இங்கேயும் முஸ்லீம் இருக்காங்க, நிறைய இடத்துல நான் முஸ்லீம் பார்த்துருக்கேன். அந்தந்த ஓட்டெல்லாம் கம்மியாகும், சிறுபான்மையினர் ஓட்டு கம்மியாகும். கம்மியாச்சுன்னா ஏடிஎம்கேவோட வெற்றி வாய்ப்புன்றது கண்டிப்பா நழுவி போயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா அது நடக்கக்கூடாது, அது பார்க்கலாம், எலெக்ஷன் முடிஞ்சுதான் தெரியும்.
இப்போ இப்போ இங்க வந்து பலமுனை அரசியல் களம் இருக்கு. இப்போ வந்து முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார் அதிமுக சார்பா, ஸ்டாலின் இருக்கிறாரு, கமலஹாசன் இருக்கிறாரு மக்கள் நீதி மய்யம், சீமான் இருக்கிறாரு நாம் தமிழர் கட்சி சார்பா, ttv Dinakaran அது என்ன நிலைப்பாட்டுல இருக்கிறாருன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பலமுனை அரசியல் களம் இருக்கும்போது இப்போ அதிமுக அமமுக ரெண்டுமே வந்து இப்போ தனித்தனியா இருக்கும்போது அதிமுகவின் ஓட்டு வங்கிகள் வந்து அமமுகவின் ஓட்டு வங்கிகள் இந்த ரெண்டுமே வந்து அதிமுக வெற்றியை பாதிக்கும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல எப்பவுமே 2 முனை போட்டி தான் நடக்கும். இந்த தடவை கண்டிப்பா 4 முனை போட்டி அமையும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்க ஏடிஎம்கே கூட்டணி, dmk கூட்டணி பிளஸ் அமமுக நாங்கள் தனியாக நிற்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. நீங்க விட்டீங்க, கமல் விட்டீங்க. கமல் அவர்களும் கூட்டணி அமைக்கிறதா சொல்லி நின்று இருக்காங்க. அநேகமா எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 முனை போட்டியாக தான் இருக்கும், சீமானம் சேர்த்து தான். அவருக்கு கணிசமான போன எலெக்ஷன்ல ஒரு 16.5 லட்சம் ஓட்டு சீமான் வாங்கியிருக்காங்க. கடைசி தேர்தலில் அமமுக ஒரு 5.5% ஓட்டு வாங்கியிருக்காங்க. கமல் அவர்களும் ஒரு 4% ஓட்டு கிட்ட வாங்கியிருக்காங்க. ஸோ அதனால இந்த வாட்டி எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒருவேளை பிஜேபி கூட்டணி இல்லை அப்படின்னா ஏடிஎம்கே கண்டிப்பாக இந்த வாட்டி வெற்றி பெறும்னு நான் நம்புவேன். கூட்டணி இருக்கிறதுனால கொஞ்சம் டஃப்பாக போகும் இந்த எலெக்ஷன். ரெண்டாவது, இந்த 5 முனை 4 முனை போட்டி அப்படின்னு வரும்போது புதுசா வாக்களிக்க போறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த புது கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சுதான் ஓட்டு போடுவாங்க. ஸோ அதனால எப்படி இருக்கும் அப்படின்னா, திமுக விசஸ் அதிமுக தான் இந்த தடவையும்.
ம்,
புது கட்சிகளுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை இந்த தேர்தலில்.
ம்,
ஒரு அடுத்த தேர்தலில் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் ஏடிஎம்கே பாதி, dmk பாதி தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
எதனாலன்னா பிஜேபி கூட்டணி இருக்கிறதுனால கண்டிப்பா டஃப்பாக தான் போகும்.
இப்ப வந்து பிஜேபியோட கூட்டணி வந்து மக்கள் விரும்பல, அதிமுக தொண்டர்கள் விரும்பல அப்படிங்கிறது வந்து ஒரு நிதர்சனமான உண்மையா இருந்துட்டு இருக்குது. இருந்த போதிலும் அதிமுக ஏன் அவங்க கூட பயணிக்கிறாங்க?
இது எல்லாருக்கும் தெரியும் ப்ரோ. ஏன் அப்படின்னா, ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் இந்த நம்மளோட ஆட்சி மெஜாரிட்டி இல்லாம கலைக்கணும் அவங்க போய் மனு கொடுக்கும்போது ஆளுநர் கண்டிப்பா கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவங்க ஏடிஎம்கே அவங்க இருக்கட்டும், ஏன்னா dmk வந்தா நம்மளுக்கு பிரச்சனை அப்படின்றதுனால அவங்க பிஜேபி புதுசுல ஓப்பனிங்ல இருந்தே இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதனால இப்போ இவ்வளவு சப்போர்ட் இருக்கு. ஸோ அதனால நம்மளால இப்போதைக்கு தனியா எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா சசிகலாவும் அவங்களும் இல்லை. மற்றபடி பெரிய தலைவர்கள் சொன்ன மாதிரி ஒரு தைரியமானவங்க யாரும் கட்சியில இல்லை. ஏன்னா kc palanisamy ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு வெளியே வரும்போது பன்னீர்செல்வம் கூட இது வரைக்கும் அவர் திரும்பியும் போயிட்டு ஒரு பன்னீர்செல்வம் கூடயோ இல்லை எடப்பாடி கூடயோ அவர் சேரல, ஒரு திமுக கூடயும் அவர் சேரல. நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க. அமமுகல போன தமிழ்ச்செல்வன், செந்தில் பாலாஜின்ற நிறைய பேர் ஏடிஎம்கே எல்லாம் போனாங்க, அப்புறம் dmk மாறினாங்க அப்படின்னு இவர் எதுவும் பண்ணலை. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல என்ன சொல்றது, கண்டிப்பா இந்த வெற்றி வாய்ப்புன்றது கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். ரெண்டாவது பிஜேபி கூட நீங்க கேட்டது எதுனா, பிஜேபி கூட கூட்டணி வைக்கிறதுனால என்ன எதுக்கு அவங்க வைக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்க. சில பல பிரச்சனைகள் வரக்கூடாது, நம்மளுக்கு ஒரு துணையா அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஒரு நிலைப்பாடுல தான் அவங்க இன்னும் பிஜேபி கூட வச்சிருக்காங்க.
சில பல பிரச்சனைகள்னா என்னென்ன?
சில பல பிரச்சனை அப்படின்னா இப்போ நீங்க நிறைய அவங்க மேல ஊழல் வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால ஒருவேளை அவங்க வீட்டுல ரைடு நடக்குமோ? நீங்க ரைடை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. விஜய் சார் வீட்டுல ரைடு, யார் யாரெல்லாம் என்ன பேசுறாங்கன்னா உடனே ரைடு தான் விடுவாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ரைடு பிஜேபி தான் அது. அதனால அவங்க மிரட்டுறதுக்காக ரைடு அதெல்லாம் விட வேண்டியது இருக்கு. இந்த டைம்ல நம்ம சைட்ல அதிமுக சைட்ல எந்த ஒரு எதிர்வினைய அவங்க தடுக்கிற அளவுக்கு ஒரு மெஜாரிட்டியான ஒரு ஆள், ஒரு பவர்ஃபுல்லான ஆள் இல்லை. ஸோ அதனால அவங்களோட தாக்குதலை அவங்க எதிர்த்து நிக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால அவங்க பிஜேபி கூட கூட்டணி அலையன்ஸ்ல இருக்காங்க.
சரி, இப்போ வந்து ஒன்றுபட்ட அதிமுக அமைய வேண்டும் சொல்லிட்டு திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுக்கிறாரு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பா ஒன்றிணைந்த அதிமுக எதுக்கு அப்படின்னா இந்த தேர்தலுக்கு கண்டிப்பா வெற்றி பெறத்துக்கு ஒன்றிணைந்த அதிமுக கண்டிப்பா தேவைப்படும். நான் அதான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன், அமமுகக்கு 5.5% வாக்கு சதவீதம் வாங்கியிருக்கு போன கடைசியில நடந்த ஒரு எலெக்ஷன்ல. அதனால ஒரு போன 2016 எலெக்ஷன்ல டிஎம்கேக்கும் ஏடிஎம்கேக்கும் 1% தான் ஒரு வெற்றி வாய்ப்புன்றத தவற விட்டாங்க dmk. ஸோ அதனால இப்போ அமமுக தனியா நின்னுதுன்னா கண்டிப்பா ஒரு 5ல இருந்து ஒரு 8% வரைக்கும் வாக்கை பிரிக்கிற மாதிரி கண்டிப்பா நடந்துரும். அது நடந்தா கண்டிப்பா வெற்றி வாய்ப்பை இழந்துரும். ஸோ அதனால ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தாங்கன்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வெற்றி வாய்ப்பை தவற விட்டாங்கன்னா வாய்ப்புகள் அதிகம் ஏடிஎம்கேக்கு. அதனால ஒன்னா இணையணும் அப்படின்னு எல்லா தொண்டர்களும் எதிர்பார்க்கறாங்க கண்டிப்பா.
சரி, ஒரு தொண்டர்களின் தலைவனா திரு kc palanisamy அவர்கள் பல்வேறு வகையான முன்னெடுப்புகள் எடுத்துட்டு இருக்கிறாரு. நீங்க வந்து அவர்கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவரு எதுக்கு சைலண்டா இருக்காரு அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பா ஒரு ஃப்ரண்ட்ல வரணும். அவரு எதுக்கு வரமாட்டாரு அப்படின்னு தான் எனக்கு தெரியல. வரமாட்டாருன்னு மீன்ஸ் ஃபுல்லா வரமாட்டாருன்னு நான் சொல்லல. இன்னும் இருக்கும், இன்னும் அவரு தொண்டர்கிட்ட மட்டும் பேசிட்டு இருக்காரு, முன்னாடி தலைவர்கிட்ட எல்லாம் பேசல. அதனால அவரு பேரம் பேசுற மாதிரி தான் எப்பயும் எல்லாம் யார்கிட்ட வேணாலும் பேரம் பேசலாம். ஆனா அவர் சொல்ற என்னன்னா, தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் கட்சி நடக்கணும், அப்பதான் அந்த கட்சி வளரும். அப்படிதான் எம்ஜிஆரும் அம்மா ஜெயலலிதாவும் ரெண்டு பேருமே விரும்புனது. அதனால அவர் அதை விரும்புறாரு, தொண்டர்களை ஒண்ணு சேர்க்கிறாரு. அவங்க முன்னாடி வரணும். அவரு முன்னாடி வந்து அவரும் கட்சியில வரணும், இணையணும்.
அவர் ஒரு முக்கியமான ஒரு ஆள். ஏன் அப்படின்னா பழைய ஆட்கள்ல இவரும் ஒரு ஆள். அந்த டைம்ல எம்ஜிஆர் கூட இருக்கும்போது சின்ன எம்எல்ஏவா இருந்தவர், ஒரு சின்ன வயசு எம்எல்ஏவா இருந்தவர் அவர். அதனால அவரோட முக்கியத்துவம் இன்னும் அவர் பெட்டரா தரணும் அப்படின்னு நான் அவர்கிட்ட இருந்து ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
ஓகே, இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கு ரொம்பவும் அழகா தெளிவா நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. உங்களுக்கு வந்து எங்களோட kcp tv நேயர்கள் சார்பாக நன்றிகள்.